குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டில்லி அரசின் மதுக் கொள்கை ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தொடர்ந்த வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்காக இருபது நாள் ஜாமீனில் வந்த அவர் தேர்தல் முடிந்ததும் மீண்டும் சிறை சென்றார். மீண்டும் ஜாமீன் பெற கெஜ்ரிவால் முயன்றும் கிடைக்கவில்லை. சர்க்கரை நோயாளியான கெஜ்ரிவாலின் உடல்நிலை தொடர்ந்து மோசமடைந்து வருவதாகவும், உடல் எடை சரிவு, லோ சுகர் என பல பிரச்சனைகளுக்கு ஆளாவதாகவும் ஆம் ஆத்மி தலைவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கெஜ்ரிவாலின் உடல்நிலையில் திகார் சிறை நிர்வாகம் அக்கறை காட்டுவதில்லை என டில்லி அமைச்சர் அதிஷி மற்றும் ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் ஆகியோர் குற்றம் சாட்டினர். அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் இறுதியில் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரது உடல் எடை எழுபது கிலோவாக இருந்தது. தற்போது கிட்டத்தட்ட பத்து கிலோ எடை குறைந்து விட்டார். சிறையில் ஐந்து முறை அவரது இரத்த சர்க்கரை அளவு ஐம்பதுக்கு குறைவாக பதிவானது. அவரது உடல்நலம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் அவர் கோமா நிலைக்கு போகவும் வாய்ப்புள்ளதாக ஆம் ஆத்மி நிர்வாகிகள் கவலை தெரிவித்தனர். ஆம் ஆத்மி தலைவர்களின் குற்றச்சாட்டுக்கு திகார் சிறை நிர்வாகம் மறுப்பு தெரிவித்தது. கெஜ்ரிவால் உடல்நலம் குறித்த மருத்துவ அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. கெஜ்ரிவாலின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. டாக்டர்கள் அவ்வப்போது பரிசோதனை செய்கிறார்கள். எய்ம்ஸ் டாக்டர்கள் அறிவுரைப்படி அவருக்கான உணவு வழங்கப்படுகிறது. அதுவும் வீட்டிலிருந்து சமைக்கப்பட்ட உணவுகளை வழங்கப்படுகிறது. ஜூலை இரண்டாம் தேதி கெஜ்ரிவாலின் உடல் எடை அறுபத்து மூன்று புள்ளி ஐந்து கிலோவாக இருந்த நிலையில் பதினான்காம் தேதி அறுபத்தோரு புள்ளி ஐந்து கிலோவாக உள்ளது. அவரது உடல்நிலை குறித்த மருத்துவ அறிக்கை அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது என திகார் சிறை நிர்வாகம் கூறியுள்ளது. கெஜ்ரிவாலின் உடல்நிலை குறித்து வேண்டுமென்றே தேவையற்ற வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் சிறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.